சஷ்டி திருவிழாவின் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் சுப்பிரமணிய சுவாமி இலங்கையில் உள்ள நல்லூர் கந்தசாமி அலங்காரத்தில் வெள்ளை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருவிழா முருகப்பெருமான் ஆலயங்களில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தூத்துக்குடியில் உள்ள பழமையான பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி சன்னதியில் கந்த சஷ்டி திருவிழாவின் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக சுப்பிரமணிய சுவாமிக்கு காலை முதல் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இதைத் தொடர்ந்து இரவு சஷ்டி மண்டபத்தில் சுப்பிரமணிய சுவாமி வெள்ளை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பித்தளை சப்பரத்தில் இலங்கையில் உள்ள நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள கந்தசாமி திருக்கோவிலில் உள்ள கந்தசாமி அலங்காரத்தில் சுப்பிரமணிய சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதைத் தொடர்ந்து நான்கு ரத வீதிகள் வழியாக நல்லூர் கந்தசாமி அலங்காரத்தில் முருகப்பெருமான் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.